கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு இறுதி கட்டத்தை நோக்கி கொண்டு இருக்க போகக்கூடிய rahu kethuவுடைய பெயர்ச்சி மற்றும் அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேட்டாவே பயமா இருக்குங்க. சனீஸ்வர பகவான் பேரை கேட்டாலே பயப்படாத ஆளே இல்லை. அப்புறம் கன்னி மட்டும் என்னங்க வேறயா அப்படிங்கிற அளவுக்கு கன்னியை பொறுத்தவரையும் உனக்கு என்னப்பா ஜாலி, தனக்குள்ள ஆயிரம் கஷ்டத்தை வச்சுட்டு வெளியே சொல்ல முடியாம முகத்துல மட்டுமே சிரிச்சிட்டு இருக்கீங்க. உடல் அளவுலையும் மன அளவுலையும் ரொம்ப காயப்பட்டிருக்கீங்க. கன்னி சொல்லவே முடியாதுங்க. இன்னைக்கெல்லாம் பாருங்க, kethu பத்து டிகிரி இருக்கலாமா, ஊரை விட்டு ஓடிடலாமா, சுயநலம் மட்டும்தான் இருக்குங்க, சுயநலோட திரிஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு சொல்ற அளவுக்கு நல்லா பேசிட்டு இருந்தான். திடீர்னு பேசுறது இல்லை, இவன் என்ன அப்படி ஒரு சுயநலவாதியா, நம்மளை பார்த்து இப்படி சிரிக்கிறான் அப்படின்னு பேசுறாங்க. இந்த பக்கம் போனா இப்படியும் பேசுறாங்க. அந்த மாதிரி மத்தவங்க கூட பேசுறது கூட கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க. ஆனா என்ன வெளியே பேசிட்டு இருக்காங்க, இவனுக்கு என்ன திமிரு, இவன் வந்து பாத்தீங்கன்னா பணம் சம்பாரிச்சுட்டான், வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி வாய் சாமர்த்தியத்துல யதார்த்தத்துல பேசக்கூடிய வார்த்தைகளே நிறைய விஷயங்கள் தப்பாகி போய் உங்களுக்கு ஆப்போசிட்டா செயல்பட்டுட்டு வருது. ஆனா இன்ன வரையும் சரிங்க, யாருக்கிட்டையுமே மனதார ஒரு தப்பு பண்ணணும்னு நினைச்சிருக்க மாட்டேங்க. ஆயிரம் பேர் தப்பான நபர்கள் மத்தியில கன்னியை போய் உட்கார வச்சாலுமே அந்த எல்லாரோடைய சொல்றதையும் கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன சரியோ அதான் செ- செயல்படுத்துவாங்க. கன்னியை பொறுத்தவரை பஞ்சாயத்து ராசிங்க, எல்லாத்துக்குமே வந்து சமமாக இது நீ கரெக்டு, இது நீ தப்பு, நீ இப்படி இருக்கணும், இந்த இடத்துல தப்பு பண்ணிட்ட, அவன் வாழ்க்கையை அவன் வாழட்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒண்ணுன்னா மட்டுமே எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. ஒரு பத்து பத்து மணியா இருக்கட்டும், பதினொரு மணியா இருக்கட்டும், போய் நின்று ஒரு விஷயத்த முடிப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா எல்லாரும் இவங்களை விட்டு ஓடிடுவாங்க, கழட்டி விட்டு போயிடுவாங்க. அதுதான் முக்கியம். நிறைய மன வலி வேதனையை இவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்கு. இன்னைக்கெல்லாம் பாருங்க, இவங்க சொன்னாங்க கேட்கல, அவங்க சொன்னாங்க கேட்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கெடுதல் நினைஞ்சிருக்குங்க. அதாவது யாருக்குமே கெடுதல் நினைக்காத எக்ஸாம்பிள் பர்சனுக்கே கடவுள் நினைச்சிருக்கு. கடவுள் இருக்காரா கடவுள் இல்லையா, எங்களுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டங்கள், மன வலிகள், மன வேதனைகள், கூட பிறந்தவங்களுக்காக தண்டனை அனுபவிக்கிற அவன் வாழ்க்கையை அவன் வாழவே இல்லை. இன்னைக்கு வந்து எப்படி யார் என்ன பேசினாலும் எட்டி பிடிக்காத உயரத்துலதான் நீங்க இருக்கீங்க. இருந்தாலுமே கஷ்டத்துக்கு மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில லக்னாதிபதி இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையே மாறிடுச்சுங்க. என்ன சொல்றதுனே தெரியலைங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மன வலி, வேதனை, வாய் சாமர்த்தியம், பேச்செல்லாம் போயிடுச்சுங்க. இப்ப ப- பேசுறதே இல்லைங்க, யாருக்கிட்டையுமே பேசுறது இல்லைங்க அப்படின்னு அடிபட்டு அவமானம். நமக்குன்னு ஒரு நாள் வரும்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நாள் இன்னைக்கு ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் போறாரு. இனி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நெஞ்சில ரெண்டு கடப்பாரை வச்சு அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மன வலியோட வேதனையோட இந்த பெயர்ச்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பயங்க. ரெண்டு சிங்கத்து நடுவுல உட்கார வச்சா எப்படிங்க, இந்த பக்கம் ராகு, இந்த பக்கம் kethu, நடுவுல உங்களோட ராசி, ராசிநாதன் எங்க போனார்? மூணாம் இடமான தைரிய ஸ்தானத்துக்கு போயிருக்க. தைரியம் மட்டும்தான் இருக்கு. அந்த தைரியத்தை வச்சு என்னால ஒண்ணுமே பண்ண முடியலைங்க சில சமயம் அதனாலேயே என்னுடைய தைரியத்தினாலேயே நான் நிறைய விஷயங்கள் இழந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே வந்து நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடந்திருக்கு. எதுவுமே வாழ்க்கையில நான் நல்லா அழகுபடுத்திக்குவேன், அந்த அழகுபடுத்துறதை விட்டுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணுவேன், அந்த ட்ரெஸ் பண்ணுறதவே விட்டுட்டேன். நல்ல பேச்சு சாமர்த்தியம், வெளியே போவோம், அது எல்லாத்தையும் விட்டுட்டேன். எப்பவுமே ஒரு மன உளைச்சல்லே வீட்டில் படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. எந்த வயதாக இருக்கட்டும், நம்ம இருபது வயசாக இருக்கட்டும் நம்மளோட படிப்பு கெடும், நாற்பது வயசாக இருக்கட்டும் நம்மளுடைய தொழில் கெடும், ஐம்பது வயசாக இருக்கட்டும் நம்மளுடைய மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒன்று நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. புத்திசாலித்தனமான நீங்க தான் அடி நிறைய வாங்கியிருக்கீங்க. மற்றவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கல. ஆனால் இந்த ராசி வந்து கன்னியா ராசிக்கு மட்டுமே வாழ்க்கையில பெரிய அடிகள் விழுந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா விழுந்திருக்கு. இதுல இருந்தெல்லாம் நாங்க வெளியே மீண்டு வந்துருவோமா? அந்த கஷ்டத்தை வழி தெரியாம போகக்கூடிய மருந்தாக சனீஸ்வர பகவான் வருவாரா? வாழ்க்கையை ப மாற்றக்கூடிய உயரத்துக்கு எங்களை ஏற்றி கொண்டு போவாரா? அவர் பாதம் வணங்கி சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு இந்த ராசிக்கு ஏழுல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி இந்த கண்ட சனியாக மாறக்கூடிய காலத்துல உங்களுக்கு ஒரு என்ன மாதிரியான பலன்களை கலங்காதீங்க. முதல்ல வந்து கலங்கரை நிறுத்திக்கோங்க. கன்னிய ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் ஒரு யோகாதிபதிங்க, அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு யோகாதிபதி. அப்ப நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக சனீஸ்வர பகவான் நிச்சயமா இருக்கார். அவர் பெயர்ச்சி அடைஞ்ச ராசிக்கு ஏழாம் இடத்துல போக்குறதுனால உங்களை எதுவுமே கீழே எல்லாம் தள்ளி விட்டுற மாட்டாரு. வாழ்க்கை தரத்தை கஷ்டப்பட்டு உயர்த்துவாரு. நீங்க சொல்றது ஒரு பர்சன்ட் கூட நடந்தா கூட என்னோட வாழ்க்கையில நான் பெரிய அளவுக்கு உயர்ச்சிக்கு போவேன், கண்டிப்பா உங்களை வந்து பார்ப்பேங்க அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. இன்னைக்குமே வந்து நான் இப்ப சொல்றது கூட உங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, ஏதாவது நடந்ததை கரெக்டா சொல்லிட்டீங்க, இனிமேல் நடக்க போறது கூட எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, இதுல இருந்து நான் மீண்டு வந்துருமாங்கிற ஹோப்பு கூட எங்ககிட்ட இல்லைங்க. அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்குமே ஒன்னே ஒண்ணு மறந்துடாதீங்க. உங்க ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் ஒரு செல்ல பிள்ளை. அப்ப கன்னியை பொறுத்தவரையும் புதனுடைய ராசி லக்னத்துக்கு வந்து சனீஸ்வர பகவான் மற்றவர்களால் செல்ல பிள்ளை. அப்ப செல்ல பிள்ளையா அவர் வந்து ஒன்றும் பெருசா பண்ண மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ண மாட்டார். யார் ஒருத்தர் மற்றவங்களை வந்து கெடுதலை நினைக்கிறது, மற்றவங்களை பேசுறது, இலக்காரமா பண்றது, அடுத்தவங்களுக்கு வந்து நல்லதை நினைக்காம கெடுதல் நினைக்கிறது, அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு பெரிய குட்டு வைப்பாரே தவிர உங்களை மற்றவங்களை யாரையுமே எதுவுமே தொடவாரான்னு கேட்டீங்கன்னா தொட மாட்டார். அப்படியே குட்டு வைத்தாலுமே அதே ஒரு இதெல்லாம் ஒரு கரெக்டு, இதெல்லாம் ஒரு தப்பு, நீ இந்த வழியில நீ தப்பு பண்ணிட்ட, அதனால உனக்கு இப்படி அப்படிங்கிற பாடத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரே தவிர பெருசா யார் வந்து தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எழ முடியாத அளவுக்கு ஒரு அடியை கொடுப்பாரு. அப்ப எல்லாருமே இதை நினைச்சு பயப்பட தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தேவையில்லை. சனீஸ்வர பகவானுடைய காலத்துல ஜென்ம சனி, அஷ்டம சனி, விரய சனியில வீடு வாங்கினவங்க நிறைய பேர், கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில செட்டில் ஆனவங்க நிறைய பேர், நிறைய விஷயத்த அள்ளி வாழ்க்கையில அவர் கொடுத்துருக்காரு. அப்ப கடவுளே வந்தாலுமே இனி வந்து நான் பயப்பட மாட்டேங்க, சனீஸ்வர பகவான் இருக்காரு அப்படிங்கிற தைரியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ராசியில சனி பார்த்துட்டே இருக்கிறாரு. அப்போ இவன்லாம் நல்லவன், இவன்லாம் கெடுதல், இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி உங்களுக்கு கொண்டு போக போறான், இவனை நீ நம்பு, இவனை நீ நம்பாத அப்படிங்கிற மத்தியில நிறைய பலன்களை அள்ளி கொடுக்க போறாரா? கண்டிப்பாக நிச்சயமாக கொடுக்க போறாரு. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய நீச வீடு இல்லை, அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு தான் போறாரு. அப்ப ராசியை பார்க்க போறாரு. இனி வரக்கூடிய காலத்துல kethu பகவான் நகர போறாரு. அப்ப கோச்சார காலங்கள்லாம் கன்னியா ராசிக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க காத்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா காத்துட்டு இருக்கு. அப்ப அவர் பாதம் வணங்கி ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு நல்ல ஒரு அஞ்சு விதமான பலன்கள் எப்படி இருக்க போகுது, இந்த ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் பயணிக்கிறதுனால என்ன பலன்களை தரப்போறாரு, என்ன பலன்களை தரக்கு கையில வச்சிருக்காரு, முதல் தர யோகம் அப்படிங்கிறது கவலைப்படாதீங்க, இல்ல நிறைய பேர் இருந்தாலும் ஹீரோ நான் இருக்கிறேன் அப்படின்னு உங்களை காப்பாத்துவாரு. ராசியை டைரக்டா தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசியை பாக்குறாரு. அப்ப வாழ்க்கை தரத்தை உயர்த்துவாரு. சோம்பேறித்தனத்தை மாதிரி இருந்தீங்கன்னா அதுல இருந்தா மீண்டு வெளிவிட்டு சுறுசுறுப்பாக செயல்படுத்த போறாரு. ஆயிரம் கேள்விகள் மனசுல இருந்தாலுமே அந்த கேள்விக்குண்டான பதிலை அவரே ஏற்படுத்தி கொடுப்பாரு. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா மனதளவிலும் உடலளவிலும் இருக்கக்கூடிய போராட்டத்தை விளக்குவாரு. வேலை வேலை வேலைன்னு வேலை நோக்கி ஓடிக்கொண்டுட்டு இருக்கிறவன் எல்லாருமே இதைய பார்த்து பயப்பட தேவையே இல்லைங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவையே இல்லை.